இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட்டில் வந்துட்டு இந்தியா 4 வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணது மட்டுமல்லாமல் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் இதயங்களை வென்றுள்ளார் என்றே சொல்லாங்க தமிழக வீரர் அஸ்வின். மேலும் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காரு. அதே சமயம் அதாவது ipl update குறித்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நம்ம எம்எஸ்டி வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. இது csk ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்றே சொல்லலாம். இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. 400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு இந்தியன் பவுலர், அதாவது இந்த ரெக்கார்டை பீட் பண்ணதே கிடையாது, அஸ்வின் வந்துட்டு பீட் பண்ணியிருக்காருங்க. ஒரு இந்தியானாலே நம்பர் 1 பவுலர்னா அஸ்வின் தான். அந்த மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய கல்வெட்டை பதிச்சிட்டார் என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா 37 முறை ஃபைஃபர் பண்ணியிருக்காருங்க டெஸ்ட் ஃபார்மேட்டில். ஃபைஃபர் அதாவது 5 விக்கெட் டேக் பண்ணியிருக்காரு அதிக முறை. இதற்கு முன்னாடி வந்துட்டு முதல் பிளேஸில் இருந்தது அனில் கும்ப்ளே, 35 முறை எடுத்திருந்தார், 36 முறை நினைக்கிறேங்க. இவர் 37 முறை டேக் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு. இந்தியாவோட ஒரு நம்பர் 1 பவுலராக மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்டு பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க தமிழக வீரர் அஸ்வின். ஏன்னா ஃபைனல் டெஸ்ட் கடைசி இன்னிங்ஸ் இங்கிலாந்து பேட்டிங் பண்ணும்போது இவர் ஃபைஃபர் பண்ணார். அந்த ஃபைஃபர் பண்ணும்போது தான் ஒரு மிகப்பெரிய மைல்கல்லை எட்டியுள்ளார் என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது முதல் இன்னிங்ஸும் செகண்ட் இன்னிங்ஸும் சேர்த்து அஸ்வின் 9 விக்கெட் டேக் பண்ணியிருந்தார். மேலும் அவருக்கு 100வது டெஸ்ட். ஓகேவா, அவருக்கு தான் மேன் ஆஃப் the match கொடுக்குற மாதிரி இருந்தது. ஆனால் அஸ்வின் வந்துட்டு இல்லை எனக்கு வேணாம், முதல் இன்னிங்ஸில் வந்துட்டு மிகப்பெரிய இங்கிலாந்து டீமை 5 விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய கீயாக இருந்தது குல்தீப் யாதவ் தாங்க. டீசெண்டாக பேட்டிங்கும் பண்ணார். ஒரு 30-35 ரன் கிட்ட விளாசினார்னு வைங்களேன். அவருக்கு தான் அந்த அவார்டு போய் சேரன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த அவார்டு கொடுத்துருங்கன்ட்டாருங்க. ஆனால் குல்தீப் யாதவ் கேட்கவே கிடையாது. இல்லை அஸ்வினுக்கு 100வது டெஸ்ட், ஓவரால் ஒரு இன்னிங்ஸில் 9 விக்கெட் எடுத்திருக்காரு ஒரு டெஸ்ட்டில், அவருக்கு தான் போய் சேரணும்னு சொல்ல, இல்லை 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 எனக்கு இது கடைசி டெஸ்ட் சீரீஸாக கூட இருக்கலாம்னு ஒரு ஹிண்டை சொல்லியிருக்காருங்க. இதே எங்களை நொறுக்கியிருக்காரு. அப்போ ஓய்வு எடுக்க போகிறார் என்றும் தகவல் வந்திருக்கு. ஏன்னா டெஸ்ட்டில் வந்துட்டு இப்போ யாருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஓகேவா, சம்பளம்லாம் மிகப்பெரிய லெவலில் கம்மிங்க. ipl வர வருமானத்தில் இதில் என்ன சொல்கிறது, ஒரு 5% கூட கிடையாது. இந்த நிலையில் பிசிஐ பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு 40 லட்சம் ஊதியம் இந்திய டீம் கொடுத்துருக்காங்க இந்த டெஸ்ட்டை ஜெயித்த பிறகு. அப்படியாவது டெஸ்ட்டில் ஆர்வம் காட்டுவாங்களான்னு. பட் அஸ்வினுக்கு இது கடைசி டெஸ்ட்டாக இருக்கக்கூடும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதனால தான் சொல்லியிருக்காரு, எனக்கு கடைசி சீரீஸாக இருக்கலாம், நான் பண்ணாத சாதனை கிடையாது, குல்தீப் யாதவுக்கு தான் இந்த அவார்டு போய் சேர வேண்டும் என்று அவர் கையில் கொடுத்து செலிப்ரேட் பண்ணார் பாருங்க. இந்திய ஃபேன்ஸ் மனதை வென்றுள்ளார் என்றே சொல்லலாம். ஓகே, இப்போ ipl அப்டேட் என்னன்னா, நம்ம Dhoni ஒரு புதிய ரோல்னு சொன்னார் இல்லையா, 2 ஸ்டெப் எடுத்திருக்காரு. அந்த ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு நான் இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். Dhoni ப்ராக்டிஸில் வெறித்தனமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. 140 கிலோமீட்டர் வர்ற வேகத்தை, அதாவது பால் வர்ற வேகத்தை ஈஸியாக சிக்ஸர் விளாசுறாருன்னு வைங்களேன். தீபக் சிகாரே மென்ஷன் பண்ணியிருந்தார்.
வேகப்பந்து வீச்சை என்னைக்கு ஒரு பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணுறானோ, அடிக்கடி மிஸ் பண்ணுறானோ அவன் ரிட்டையர் ஆகிற நேரம் வந்து விட்டதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் Dhoni வந்துட்டு மிஸ் பண்ண மாட்டாரு, மெர்சல் பண்ணுறாருன்னு பேசியிருந்தார். 3-4 சீசன் Dhoni விளையாடுவார் என்றும் csk ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு நற்செய்தியை கொடுத்திருந்தாருங்க. இந்த நிலையில் மேலும் எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு நற்செய்தி என்னன்னா, அதே மாதிரி csk ஃபேன்ஸ் அனைவருமே ipl video share பண்ணுங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க, ஓகேவா? Dhoni வந்துட்டு தொடக்க வீரராக இறங்க போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு ரோலை கட் பண்ணியிருக்காரு. இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் பார்க்கலனா பாருங்கள். ஆரம்பத்தில் Dhoni வந்துட்டு ஓப்பனிங் தாங்க இறங்கி விளாசு விளாசுன்னு விளாசிருக்காரு. அவர் கோச்சுக்காக 6வது இடத்துக்கு வந்து பேட் பண்ணார். பட் இந்த முறை வந்துட்டு அவர் தொடக்க வீரராக ருத்ராஜ் கெய்க்வாட் இறங்கி விளாச போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா இளம் பிளேயர்கள் கீழ் லைனில் இறங்கி விளையாடும் போது தான் அண்டர் ப்ரெஷரை உணர முடியும், அழுத்தங்கள்லேருந்து ஓவர் கம் பண்ண முடியும். ஏன்னா அந்த டைம் இளம் பிளேயர்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா Dhoni வந்துட்டு எப்போ வேணாலும் ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணுவார். அதனால Dhoni ஓப்பனிங் இறங்கிட்டு இளம் பிளேயர்களை வந்துட்டு பரிசோதிக்க போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. Dhoni தொடக்க வீரர் ஆப்ஷனில் கரெக்டாக இருப்பார் இந்த வட்டம் ipl? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.